தேதி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய கிழமை சனிக்கிழமை. இப்பொழுது மாலை நேரம் ஆறு டு ஏழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற எண்ணை கூட்டினால் ஒன்பதாம் எண் வருகிறது. மாதத்தையும் தேதியையும் கூட்டுவீர்களானால் இந்த இரண்டு ஒன்பது எண்களுடன் ஒன்பதாவது ஆண்டு விழா என்பதையும் சேர்ப்பீர்களானால் மூன்று நவம் மூன்று புதுமையாக இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாலாவது மாதம் என்பதால் மொத்தத்தையும் கூட்டும் போதும் இருபத்தி ஏழு ஒன்பதாம் எண் தான் வருகிறது. அப்படியானால் இது புதுமையிலும் புதுமையாக இந்த விழா சிறப்பாக சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருள் பாலித்திருக்கிறார் என்பதை நாம் அனைவரும் உள்ளத்தில் மகிழ்வுடன் கொண்டாடுவோமாக. ஏஜி பழனி அண்ணா இந்த ஒன்பதாவது சித்த வித்தை தவமைய ஆண்டு விழாவை மிகவும் சிரமத்திற்கிடையில் அற்புதமாக நடைபெறுவதற்கு எல்லா விதமான முயற்சியும் மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வகையிலும் ஏற்கனவே உதவிய, இப்பொழுது உதவி கொண்டிருக்கின்ற, இனி உதவ இருக்கின்ற அனைவருக்கும், ஒத்துழைப்பு தருகின்ற அனைவருக்கும் எனது மனதாம் மனமார்ந்த நன்றியை பேரன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சித்த வேதம் என்பதை நாம் எவ்வாறு எப்படியெல்லாம் உணர்ந்திருக்கிறோம், உணர்ந்து கொண்டிருக்கிறோம், உணர்ந்து கொண்டு வருகிறோம் என்கிற நிலையிலே பார்ப்போம். பிறகு சித்த வித்தையின் அடிப்படை என்ன, அதனை நாம் எந்த வகையிலே உணர்ந்திருக்கிறோம், எவ்வாறு உணர வேண்டியிருக்கிறது என்பதையும் கவனிப்போம். பாருங்கள், கவனிப்போம் என்று சொல்வதில்தான் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வேதத்தை நன்கு கவனித்து படிக்கச் சொல்கிறார். சித்த வித்தையை நன்கு கவனித்து கிரகிக்கச் சொல்கிறார். அப்படியானால் சித்த வித்தை கொடுக்கின்றவர் சித்த வித்தை வாங்க வந்தவரை நன்கு கவனித்து அவருக்கு சித்த வித்தையை வழங்க வேண்டியிருக்கிறது. சித்த வித்தையை கற்றுக்கொள்பவர் நன்கு கவனித்து அதை நன்கு கிரகித்துக் கொள்ள வேண்டியுள்ளது.
அப்படி இருவருமே கவனித்து உணர்ந்து சித்தவேதம் நான்கு அத்தியாயங்களாவது நன்கு கவனித்து உணர்ந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு அத்தியாயங்களை நன்றாக கிரகித்திருக்க வேண்டும். நடவடிக்கை கிரமங்களை நன்றாக ஊன்றி கவனித்திருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. பிறகு சத்திய வாசகங்கள் வாங்கி கொண்டு அந்த உபதேசம் கொடுக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து, அதாவது சிவ சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளாக நமக்கு வழங்கிய அந்த சித்த வித்தை விதையை பேணி பாதுகாத்து நாம் மேன்மேலும் உலக சேமத்திற்காகவும் நமது ஆத்மாவினுடைய தூய தன்மையை உணர்வதற்காகவும் நன்றாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. அந்த வகையிலே இங்கு இருக்கின்ற அனைத்து சித்த வித்தியார்த்திகளுக்கும் பிராணன் எந்த வகையிலே அவர்கள் உள்ளிலே அடங்கியிருக்கிறதோ அந்த அந்தந்த வகையிலே அந்தந்த நிலைக்கு ஏற்ப அவர்களுக்கு மஸ்தக ஞானம் வந்திருக்கிறது. அதாவது இந்த சித்த வித்தை கொடுத்ததே விசேஷ ஞானியாக வருவதற்கு. இப்பொழுது நான் உரையாற்றி கொண்டிருப்பதும் விசேஷ ஞானிகள் முன்தான் என்பதை நன்றாக உணர்கிறேன். இங்கு பொதுமக்களும் வந்திருப்பதாகவே கருதுகிறேன். ஆயினும் பெரும்பான்மையாக அந்த பேர் அமைதி கொண்ட சாத்வீக நிலையிலே உச்சபட்சத்தை பெற்றுக்கொள்ள விருப்பத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற வேதாந்தங்களில் ஜிக்ஞாசு என்று அழைக்கப்படுகின்ற மாணவர்கள், அதாவது வித்தியார்த்திகள், முக்தி மோட்சத்தின் மீது இச்சையுடையவர்கள், அதற்கான பக்தி வைராக்கியத்தை கொண்டு இருப்பவர்கள் இங்கு வித்தையை மென்மேலும் வளர்த்து கொள்வதற்காக தங்களுடைய வாழ்வியல் சூழ்நிலையும் பொருட்படுத்தாமல் இந்த வித்தை ஒன்றே தனது வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டு சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு கொடுத்த வாக்கை நிலைநிறுத்தும் பொருட்டு அதை சிரமேற்கொண்டு வருகின்றனர். அப்படியானால் இன்சான் உடலில் சிரசே பிரதானம், சிரசில் கண்ணே பிரதானம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த சிரசு என்பது பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த சிரசிலிருந்தே தலைகீழ் விருட்சம் என்று சொல்லக்கூடிய ஜடமாகப்பட்டது கீழ்நோக்கி அதோமுகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஒரு ஆளின் வளர்ச்சி என்று நாம் குறிப்பிடுகிறோம். உண்மையில் ஆள் என்றால் தலையைத்தான் குறிக்கும். ஏனென்றால் ஆளுகிறது, ஆளுமை என்கிற பொருளில் சிரசிற்குத்தான் அந்த பெயர் பொருந்துகிறது. அப்படியானால் இந்த ஜடத்தையும் சேர்த்து ஆளக்கூடிய தன்மை வருகிறது.
எப்படி ஆள்வது என்றால் கவனித்தல் மூலமாகத்தான் ஆள முடியும். ஒரு நிறுவனம் தொடங்கியிருக்கிறார்கள் என்றால் எத்தனையோ மேற்பார்வையாளர்களை போட்டிருக்கிறார்கள். அந்த மேற்பார்வையாளருடைய கவனிப்பில்தான் அந்த நிறுவனம் நன்றாக இயங்க முடியும். அந்த மொத்த மேற்பார்வையாளர்களையும் பார்ப்பதற்கு மேனேஜிங் டைரக்டர் என்று ஒருத்தரை போடுகிறார்கள். அதற்கு மேல் ஒருவரை சிஇஓவாக போடுகிறார்கள். அதற்கும் மேலே அந்த நிறுவனர் அதை கண்காணிக்கிறார். அதற்கு மேலே அரசு இயந்திரங்களும் அதை கண்காணிக்கின்றன. வியாபாரத்தில் இருப்பவர்களும் அந்த நிறுவனத்தோடு தொடர்புடையவர்களும் அதை கவனிக்கிறார்கள். அதை நன்றாக கவனித்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நிறுவனமும் நன்றாக கவனித்து பயன்படுத்திக் கொள்கிறது. அப்படியே தான் நான்கு ஆசிரமங்கள் நமக்கு நிறுவனராக சுவாமி சிவானந்த பரமஹம்சர் இருக்கிறார். அப்படியானால் கார்ப்பரேட் கம்பெனியாக சொல்ல வரவில்லை. அப்படியானால் அந்த நான்கு ஆசிரமங்களும் நமக்கு சிஇஓவாக இருந்தும் சேலத்தில் ஒரு ஆசிரமம், ஐந்து ஆசிரமங்களும் நமக்கு சிஇஓவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு நிறைய பயிற்சி நிலையங்கள் தமிழ்நாட்டிலும் மற்ற இடங்களிலும் இருக்கிறது. அதிலே இருப்பவர்களெல்லாம் அதை மேற்பார்வை செய்பவர்களாக இருக்கிறார்கள். மினிட்டர் என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது சரியாக சித்த வித்தை அபியாசிக்கிறார்களா என்று கவனிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இத்தனை கவனிப்பு இருந்தும் சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளோடு நாமும் தன்னை அறிய வேண்டுமானால், தன்னை அறியும் அறிவை பெற வேண்டுமானால் தன்னைத்தான் பார்க்க வேண்டும், மற்றவற்றை பார்க்கக்கூடாது என்கிற புரிதலையும் நாம் கொண்டிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இவ்வளவு நேரம் பெரும் பீடிகையாக கவனித்தல் கவனித்தல் என்று சொன்னீர்களே, அந்த கவனித்தலில் என்ன உண்டாகிறது என்று கேட்டீர்களானால் புரிதல் உண்டாகிறது. என்ன நடக்கிறது என்கிற புரிதல் உண்டாகிறது. இந்த புரிதல் உண்டாவதால் என்ன பயன் என்று அடுத்து கேட்பீர்களானால் தெளிவு உண்டாகிறது. தெளிவுதான் ஞானம் என்பது. என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்பதெல்லாம் நம்முடைய உணர்வால் உணரப்படுகிறது. இப்பொழுதும் நன்றாக கவனியுங்கள். ஜடம் என்று சொல்லக்கூடியது நம்மிலே ஐம்புலனோடு சேர்ந்து உடல் அறிவு என்கிற நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உடல் அறிவை நாம் உடல் மொழி வாயிலாக உணர்ந்து கொள்ள முடியும். இப்பொழுது சாதா சாதாரணமாக ஜடத்திற்கு உணர்வு இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது.
அப்படியானால் ஜடத்தின் மூலமாக நாம் உணர்கிறோம். அடுத்ததாக மன உணர்வு நம்மிடத்திலே இருக்கிறது. மனத்தின் மூலமாக உணர்கிறோம். அடுத்ததாக நம்மிடத்திலே இருப்பது அறிவு உணர்வு. இந்த அறிவு உணர்வின் மூலமாக இந்த ஜட உணர்வையும் மன உணர்வையும் கவனிக்கிறோம், கண்காணிக்கிறோம், சரி செய்கிறோம். இப்படி நம்மால் சரியாக கணித்து கவனித்து புரிந்து செயல்படுத்த முடியுமானால் சித்த வித்தை பயிற்சியில் நமக்கு விரைவாகவே மேல்நிலை கிடைக்கும். அதாவது ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் வரை சித்த வேதத்திலே நாம் கவனித்து பார்ப்போமேயானால் நாலாவது அத்தியாயத்தில் சித்த வித்தை செய்வதை பற்றி காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சமீரன் கதி என்பது ஒன்றாவது அத்தியாயத்திலும் இரண்டு இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்திலும் கூட தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. அப்படியானால் நீங்கள் சித்த வித்தையை நன்கு கவனித்து செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுதான் சமீரணன் கதி. இந்த சமீரணன் கதி யார் ஒருவருக்கு கைவருகிறதோ கைவல்யமாகிறதோ அவர்தான் மஸ்தக ஞானம் பெற்று விசேஷ ஞானியாக தன்னில் தானே மகிழ்ந்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். அதாவது ஆனந்தத்திலிருந்து பிறக்கிறோம், ஆனந்தத்தில் யாரும் வாழ்வதில்லை என்பார்கள். ஆனால் ஆனந்தத்தில் வாழ்வதற்கு இந்த சமீரணன் கதி கிடைக்கப்பட்டவர்கள் தான் தகுதியானவர்களாக இருக்கிறார்கள். அப்படி நாமெல்லாம் ஆனந்தத்தில் வாழ்ந்து ஆனந்தத்திலே லயமாகி சதா ஆனந்த மத்தர்களாக இருப்பதற்கு வேண்டியே இந்த சித்த வித்தை நமக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் எப்பொழுதும் நன்றாக உணர்ந்தே இருக்கிறோம். அந்த வகையிலே இதை மேலும் நுணுக்கரிய நுண்ணுணர்வாக நுட்பமாக உணர்ந்து கொண்டே செல்ல வேண்டிய விதத்திலே இருக்கிறோம். சரி, ஜடத்தினுடைய அறிவு என்று சொன்னோம். அதாவது ஜடத்தினுடைய உணர்வு, மனத்தினுடைய உணர்வு, அறிவினுடைய உணர்வு, இதை வைத்து நாம் கண்காணிக்கிறோம் என்று சொன்னோம். அப்படியானால் இந்த புலன்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை, அதாவது மனது அகங்காரத்தின் வழி பார்த்து கொண்டிருப்பது, ஆனால் இந்த மனதை கட்டுப்படுத்துமா என்று கேட்டால் கட்டுப்படுத்துவது இல்லை. மனதுக்கு வேலை என்று என்ன என்று கேட்டால் மனது தன்னைத்தான் பார்க்கிறது ஒழிஞ்சு ஜீவனை கூட பார்ப்பதில்லை, அகங்காரத்தையும் பார்ப்பதில்லை. ஆனால் அகங்காரத்தின் வழி என்ன நடக்கிறது என்பதை தான் சாட்சி மாத்திரமாக உணர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது தடுப்பதோ சரி செய்வதோ இல்லை. அப்படியானால் நாம் ஜட உணர்வை நன்றாக நம்முடைய சாட்சி பார்வையிலிருந்து கவனித்தோமேயானால் ஜட உணர்விலே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, கண் சரியாக பார்க்கவில்லை, காது சரியாக கவனித்து கேட்கவில்லை, நாக்கு சரியாக உணரவில்லை, தொண்டை சரியாக இல்லை, தோல் சரியாக உணரவில்லை, மூச்சு சரியாக நடக்கவில்லை என்பதை அகங்காரத்தின் வழி இருக்கிற அந்த உணர்வின் மூலமாக சாட்சித்தன்மையாக நம்மால் உணர முடியுமானால் அந்த மனதுக்கு, அதாவது சப்கான்சியஸ் ஸ்டேட், கட்டளையிட முடியும். அப்படி கட்டளையிடும்போது ஜட உடலை உடனடியாக அந்த மன அறிவானது சரி செய்து விடுகிறது. அப்படியானால் ஒரு சூப்பர்வைசரின் பார்வைக்கு பேருந்து நிலையத்திலே இருக்கக்கூடிய கழிவறை சுத்தப்படுத்தவில்லை என்கிற தகவல் வந்தால் அவர் அதை சரி செய்கிறார். ஒரு ரயில் நிலையத்திலோ ரயிலிலே இருக்கக்கூடிய கழிவறை சுத்தம் செய்யவில்லை என்றால் அதை கண்காணிக்கக்கூடிய அந்த மேற்பார்வையாளர் அதை சரி செய்து விடுகிறார். இந்த மேற்பார்வையாளர் தான் மனது, அதனுடைய மேற்பார்வையாளர் தான் நம்முடைய ஜீவ அறிவு. அந்த ஜீவ அறிவை கூட தூய நிலையிலே கண்காணிப்பதுதான் ஆத்ம அறிவாக கருதப்படுகிறது. அந்த ஆத்ம அறிவையும் சாட்சி அறிவுதான் முற்றிலுமாக கவனித்து வருகிறது, கண்காணித்து வருகிறது. அப்படியானால் இந்த சாட்சி அறிவினுடைய உண்மைத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்வோமேயானால் நமக்கு பேரமைதி வந்து வாய்த்திருக்கும். நீங்கள் பேரமைதி வாய்க்கப்பட்டால்தான் ஜட அறிவு செயல்படுவதையும் மன உணர்வு செயல்படுவதையும் மன அறிவு செயல்படுவதையும் ஜீவ அறிவு செயல்படுவதையும் ஜீவ உணர்வு செயல்படுவதையும் ஆத்ம அறிவு செயல்படுவதையும் ஆத்ம உணர்வு இருப்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். சரி, சாட்சி உணர்வையும் சாட்சி அறிவையும் கூட நாம் அறிந்து கொள்ள முடியும். சரி, இவ்வளவுதானா, இதற்கு மேல் எதுவும் இல்லையா என்று கேட்டிருப்பீர்களானால் அதற்கும் வழி இருக்கிறது, உண்மைதான்.
மகத்து மகத்து அகங்காரம் என்று வேதாந்தம் சொல்லக்கூடியது இருக்கிறது. அதுதான் பிரம்மத்திற்கும் மேலுள்ள பூரண சாட்சியாகிறது. அந்த பூரண சாட்சி பாவம்தான் நாம் சாதாரணமாக சாட்சி அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய ஞானம், அதாவது பிரம்ம அறிவு, அந்த நிலையை கடந்த நிலைதான் மகத்து மகத்து அகங்காரம் என்கிற நிலை. அப்படியானால் இவ்வளவு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் உணர்ந்து கொண்டுதான் ஆக வேண்டுமா என்று கேட்டால், நிச்சயமாக எல்லா மகான்களும் ரிஷிகளும் அவ்வாறே தங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவ்வாறே முயற்சி செய்து நம்மை உயர்த்து கொள்ள வேண்டியதுதான் உள்ளது. அப்படி உயர்த்தி கொள்ள வேண்டிய உலக சேமத்திற்காக நான்கு ஆசிரமங்களும் தமிழ்நாட்டில் ஒரு ஆசிரமமாக சுவாமியால் நிறுவப்பட்டது. அப்படி ரிஷீஸ்வரர்கள் மகான்கள் வாழ்ந்த பூமியில் மறுபடியும் ரிஷீஸ்வரர்களையும் மகான்களையும் ஞானிகளையும் உலாவ விட்டு ஆனந்தம் கொண்டாடுவதே சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் உள்ள கிடக்கையாக உள்ளதை நாம் உணர்வோம் ஆகுக. அப்படியானால் இந்த ரிஷீஸ்வரர்கள் எப்படி ரிஷீஸ்வரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்று கருதினால், ஒரு வியாழவட்டம் என்பது பன்னிரண்டு என்று சொல்வார்கள். அப்படியானால் இந்த வியாழ வட்டத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்றால், குரு நிலை பெறுதல் என்பது பொருள். அதாவது மேசராசியிலிருந்து எண்ணும்போது மீனராசி பங்குனி மாதம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பன்னிரெண்டு மாதங்கள் என்பது ஒரு ஆண்டாக கணிக்கப்பட்டுள்ளது. இதுவும் குருவாகிய வியாழனை கணக்கிலே கொண்டுதான் அறியப்படுகிறது. அப்படியானால் எல்லாமே குருவினுடைய தன்மைதான். குரு என்பது அறியாமை நீக்கி ஒளியை பிரகாசிப்பது, தெளிவை கொடுப்பது, சாந்தியை கொடுப்பது, திருப்தியை கொடுப்பது என்றாகிறது. அப்படிப்பட்ட நிலை பனிரெண்டு. கிழக்கு திசையை பார்த்து பனிரெண்டு வருடம் சமீரனின் கதி போல் வைத்துக்கொண்டு தவம் செய்தால், அதாவது துரிய துரிய அதீத நிலை, சாவிகல்ப சமாதி என்கிற நிலையிலே பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்தால் அவர் ரிஷி என்று அழைக்கப்படுகிறார். இப்படி நான்கு திசையும் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் அவர்கள் நான்கு வியாழவட்டம் ஜபம் செய்து தவம் செய்து வெற்றி பெற்றால் அவர் மகரிஷி என்று அழைக்கப்படுகிறார்.
அப்படியானால் நாங்கள் இல்லறவாசியாக இருக்கிறோம், இது எல்லாம் சாத்தியமானால் என்று கேட்டால் ரிஷீஸ்வரர்களும் அவ்வாறு இல்லறவாசியாகத்தான் இருந்திருக்கிறார்கள். வள்ளல் பெருமானும் இல்லறத்தில் துறவரம் என்கிறதை வலியுறுத்துகிறார். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் உலகியல் ஈடுபாடு ஆசை என்பது புல்லுக்கு சமமான விஷயம். பெரிய மரங்கள் காம குரோத லோப மோக மத மாச்சரியம் ஆகிய எட்டு விதமான கெட்ட குணங்களையும் யார் ஒருவர் வேறற நாசம் செய்கிறாரோ அந்த அசாதாரண வைத்தியருக்கே நமஸ்காரம் என்று சொல்கிறார். அப்படி பெரிய ஒரு குளம் வெட்டும்போது பெரிய பெரிய மரங்களை முதலில் வெட்ட வேண்டும். பிறகு குளம் வெட்டுவதற்கு மண்ணை எடுக்கும்போது இந்த சின்ன சின்ன ஆசை என்கிற அந்த உலகியல் ஆசை பற்றி எல்லாம் அந்த மண்ணோடு சேர்ந்து புல் போய்விடுவது போல நசித்து விடும் என்று சொல்லுகிறார். அப்படி நாம் இல்லறத்தில் பற்றற்ற வாழ்க்கையை நாம் செய்து கொண்டிருக்கும் போது நாம் மேலான நிலையை அடைகிறோம். அப்படி நம்மால் எவ்வளவு முடிகிறதோ அந்த அளவுக்கு தவத்தினுடைய தன்மையை மேன்மைப்படுத்தி கொண்டே போக வேண்டியிருக்கிறது. இப்பொழுது ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் ஆகிறது. ஒரு ஏழு மணி பத்து நிமிடம், ஏழு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் இந்த உரையை தொடர்கிறேன். பிறகு சிறப்பாக ஒவ்வொருத்தரும் பேச வேண்டியுள்ளது. ஒன்பது மணி வரை தான் பேச வேண்டியிருக்கிறதா இந்த உரையை அப்படியே தொடர்கிறேன். அப்படி தவம் என்பது யார் செய்ய முடியும் என்று கேட்டால், தவமும் தவமுடையார்க்காகவும் அல்லாதவர் செய்யின் அவமாய் முடியும் என்கிறார் வள்ளுவர். தவம் என்பதை உணர்ந்துதான் செய்ய முடியும், உணராமல் செய்ய முடியாது. சரி, தவம் என்பது என்ன என்றால் தாரணை, தியானம், சமாதி, இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து யார் ஒருவரால் அனுபவப்பட முடிகிறதோ அது சம்யமா என்று அழைக்கப்படுகிறது. தாரணை என்பது பன்னிரண்டு நொடி ஒரு பொருளின் மீது மனம் குவிந்திருப்பது, மனம் விரிந்து குவிந்தது மாதவம் என்று திருமூலர் சொல்கிறார். பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு செகண்டு மனது ஒரு பக்கமாக குவிந்திருந்தால் அது தியானம். இந்த தியானம் நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு பன்னிரெண்டு அந்த நொடியின் நேரம் நமக்கு ஒரு பொருள் மீது நிலை பெற்றிருந்தால் அது ஒரு சா விகற்ப சமாதி, அதாவது ஒரு எண்ணத்தோடு கூடிய சமாதி என்று சொல்லப்படுகிறது. இதுவரை சென்றவர்கள் சாதாரணமாக எழுந்து வந்துவிட முடியும்.
லைன் சப்ளை வந்ததுக்கப்புறம் வரலாம்ண்ணா. லைன் சப்ளை வந்ததுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு பத்து நிமிஷம் போதும்.
இதை கடந்த அனுபவமாகிய நிர்விகல்ப சமாதி செல்லும் போதுதான் இருபத்தோரு நாட்களுக்கு மேல் உடம்பு தாங்குவதில்லை.
அதில் பல மகான்கள் அப்படியே ஐக்கியமாகி விடுகிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர், சிவானந்த பரமஹம்சர் போன்ற, யோகானந்த பரமஹம்சர் போன்ற சில மகான்கள் தான் திரும்பி வந்து மற்ற ஆன்மாக்கள் கரையேறுவதற்கு சிறப்பாக அவதார புருஷர்களாக வழிகாட்டுகிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அப்படியானால் இயமம் செம்மையாக நீங்கள் செய்யாமல், அதாவது இயமம் என்கிற சத்திய முறைப்படி ஒழுகுதல் என்கிற நிலைதான் இயமம். அது நமது நடவடிக்கை கிரமத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நியமம்.